வணக்கம் அன்பு உள்ளங்களே, நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கள்? நல்லா இருக்கிறீங்க நினைக்கிறேன். நல்லா இருக்க வேணும். இந்த பதிவு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முக்கியமான பதிவு உண்டு. அதாவது வந்து குடும்பஸ்தர்களுக்கான பதிவு. அதுலேயும் என்ன போல நாற்பது வயதை தாண்டின குடும்பஸ்தர்களுக்கான பதிவு. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களோட ஆக்கள் பழைய ஆக்கள் சொல்லியிருக்கணும், நாற்பது வயது வந்தால் நாய்க்குணம் வந்துடும் சொல்லி. நார்மலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பது வயதுக்கு மேலே தான் வந்து அதிகமான குடும்பங்களில் வந்து பிரிவுகள் ஏற்படுது. டிவோர்ஸ் வந்து கூடுதலாக நடக்கிறது வந்து நாற்பதுலேருந்து ஐம்பது வயதுக்குள்ளதானு சொல்லி பதிவுகள் சொல்லுது. அதுக்கு என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்களே எங்களை கேள்வி கேட்டு பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் அதுக்கான விட வந்து விளங்கும். முக்கியமாக வந்து சகோதரிகளே, நீங்கள் தான் உங்களை தப்பு சொல்லையில் நீங்கள் தான் உங்களையே நீங்கள் வந்து கேள்வி கேட்டுக்கொள்ளணும். என்னத்தால் இந்த மாற்றங்கள் நடக்குது, என்னத்தால் நான் இப்படி இருக்கிறேன் என்றதை நீங்களே கேள்வி கேட்டீர்கள் சொன்னால் உங்களுக்கே அதுக்கான விட கிடைக்கும். நீங்கள் மற்றொருவரை தேடி போக வேண்டிய தேவையில்லை. பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண்களுக்கு வந்து, அதாவது சகோதரிகளுக்கு வந்து ஒரு சிலருக்கு வந்து நாற்பது வயதை தாண்டினாலே உங்களுக்கு அந்த மாதவிடாய் நிற்கிற காலம் வந்துடும். அதாவது நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு வயது, ஒரு சிலருக்கு நாற்பத்தெட்டு வயது, கூடுதலான ஆட்களுக்கு ஐம்ப ஒரு ஒரு சிலருக்கு வந்து ஐம்பது வயது, கூடுதலான ஆட்களுக்கு நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பதுக்குள்ள வந்து மாதவிடாய் வந்து நிற்கிற காலப்பகுதி. அந்த காலப்பகுதியில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இப்போ இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாரும் கதைக்கிறதுக்கு கூச்சப்படுவினம், இந்த விஷயத்தை வந்து வெளிப்படையாக சொல்கிறதுக்கு யோசிப்பினம். ஆனால் நான் அறிஞ்சதை கேள்விப்பட்டதை சொல்கிறேன். அதாவது இந்த காலப்பகுதியில் வந்து பெண்களுக்கு வந்து உடல் ரீதியாயும் உணர்வு ரீதியாகவும் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்களால் உங்களுக்கு வந்து கோபங்கள், எரிச்சல்கள் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த காலப்பகுதியில் இருக்குது. அதால் நீங்களே உங்களை கேள்வி கேட்டு, என்னத்தால் நான் எனக்கு இந்த மாற்றம், ஏன் நான் நல்லா ஒற்றுமையாக இருந்த நாங்கள், நல்ல சந்தோஷமாக இருந்த குடும்பம், ஒரு பிரச்சனை இல்லாமல் இருந்த நாங்கள், இந்த காலப்பகுதியில் மட்டும்தான் இப்படி ஒரு பிரச்சனை வருதுன்னு சொல்லி சொன்னால் என்னத்துக்குன்னு சொல்லி நீங்களே உங்களை கேள்வி கேட்டீங்கன்னு சொன்னால் அதுக்கான தீர்வை நீங்கள் இலகுவாக கண்டுபிடிக்கலாம். அதே போல தான் சகோதரர்களே, நீங்களும் விளங்கி கொள்ளுங்கோ. நல்ல ஒற்றுமையாக இருந்த சகோதரி திடீரென்று சொல்லி உங்களோட எரிஞ்சு விடுகிறா, கோவப்படுறான்னு சொல்லி சொன்னால் அதுக்கான காரணம் என்னன்றதை தெரியாமல் இருந்த நீங்கள் தெரிஞ்சு கொள்ளுங்கோ. ஏனென்று சொல்லி சொன்னால் சகோதரிமாருக்கு நாற்பதுலேருந்து ஐம்பது வயதுக்குள்ள வந்து அதாவது பீரியட் டைம்னு சொல்கிற மாதவிடாய் காலம், மாதத்தில் ஒரு முறை வந்து அந்த சர்க்குலேஷன் நடக்கும். அது வந்து நிற்கிற காலப்பகுதியில் வந்து அவைக்கு வந்து உடல் ரீதியாகவும் சரி உணர்வு ரீதியாகவும் சரி நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அந்த காலப்பகுதியில் வந்து உங்களோட கோவப்படுறது, உங்களோட எரிஞ்சு விழுகிறது, இல்லைன்னு சொன்னால் கூடுதலான எதிர்பார்ப்புகள் இருக்கும். அந்த இதெல்லாத்தையும் வந்து நீங்கள்லாம் பொறுத்து கொண்டு அதை சமாளித்து போனால் குடும்பம் சிறக்கும், குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் தீரும். இப்போ நாங்கள் இதை விளங்கி கொள்ளாமல் நாங்களே சண்டை பிடிச்சு கொண்டு பிரச்சனைப்பட்டு கொண்டு இருக்காங்கள. இப்போ நாற்பது வயதை கடந்த குடும்பங்கள்னு சொல்லிச்சுன்னா உங்களுக்கு குழந்தைகள் இருக்கும், குழந்தைகளும் ஒரு பருவ வயதுகளில் வந்திருப்பினும் அந்த குழந்தைகளும் எங்களோட சண்டைகளை பார்த்து எங்களோட பிரச்சனைகளை பார்த்து அவைகளும் வந்து தங்களோட வாழ்க்கையில் ஒரு விரக்தியை தான் அடைவினமே தவிர இதால் வந்து எந்த ஒரு தீர்வும் நடக்க போகிறதில்ல. சண்டைகளை குறைச்சி கொண்டு சந்தோஷமாக தொடர்ந்து வாழ்வோம். இதை விளங்கி கொண்டு இனி வார பிரச்சனைகளை இலகுவாக கையாள்வோம். நாங்கள் நடக்கிற பிரச்சனை என்னன்றதை நாங்கள் விளங்கி கொண்டோம்னு சொன்னால் அந்த பிரச்சனை எங்களுக்குள்ளேயே இருக்கும். அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் அந்த பிரச்சனையை பற்றி நாங்கள் வெளியில் குடும்ப உறவாக இருந்தாலும் சரி நட்பாக இருந்தாலும் சரி யார்கிட்டையும் வந்து உங்கள் ரெண்டு பேருக்கும் உள்ள இருக்கிற பிரச்சனையை வெளியில் கதைக்க போனால் அது வந்து நாளைக்கு உங்களுக்கு வந்து பாதகமாக தான் முடியுமே தவிர சாதகமாக முடிய போகிறதில்ல. அதால் பிரச்சனைகள் வந்தால் அது என்னத்தால் வந்தேன்னு சொல்லி எங்களுக்குள்ளேயே கேள்வியை கேட்டு அதுக்கான தீர்வை நாங்களே கண்டு வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள்வோம். என்ன சொல்கிறீங்க? இது பிடிச்சிருந்தா மற்றவைகளும் பார்த்து இதை தெரிஞ்சு கொள்ளட்டுக்கும் பகிர்ந்து விடுங்கோ. இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.